Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காதுகுத்து ஃபங்க்ஷனோட vlog தாங்க பார்க்க போகிறோம். யாருக்கு காதுகுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணன் பசங்களுக்கு தாங்க காதுகுத்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வாரம் சரியான மழைங்க. உங்களுக்கே தெரியும், Matiladudurai தஞ்சாவூர் மாவட்டம் எல்லாத்துக்குமே லீவ் விட்டுருந்தாங்க. அந்த டேயில் தான் போன வீக் வந்து நாங்கள் வந்து புதன்கிழமை போல் தாங்க kathukuthu function. ஸோ ஸோ நாங்கள் கிளம்பி போயிட்டுருந்தோம். சரியான மழைங்க, தெரியவே இல்லை, ரோடே தெரியல, அந்தளவுக்கு ரொம்ப மழையாக இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, இது எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ம Matiladudurai யில் மூங்கில் தோட்டம் அப்படின்ற ஏரியா தாங்க இது. அங்கே தான் வந்து எங்கள் குலதெய்வம் இருக்குது. இதாங்க ஆர்ச்சு, காத்தாயம்மன் கோவில், கோயில் நேமு வாழ்முனீஸ்வரர், அப்புறம் maduraiveeran, மூணு சாமியுமே அங்கே இருப்பாங்க. இங்கே வந்து ஆர்ச்சில் தாங்க நாங்கள் எப்போதுமே முன்னாடி வந்து சூடம் ஏற்றிட்டு நாங்கள் எப்போதும் போவோம். அதனால நாங்கள் ஸ்டாப் பண்ணி சூடம்லாம் ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு முன்னாடி ஒரு வேல் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த சாமியை நாங்கள் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க உள்ளே என்ட்ரன்ஸ் ஆவோம். நாங்கள் வந்து மற்றபடி எல்லாருமே ரொம்ப எல்லாருக்கும் நிறைய பேருக்கு சொல்லலை, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு வேனில் வந்துட்டாங்க. வேனு அப்புறம் சில பேர் கார் அந்த மாதிரிலாம் வந்துட்டாங்க. நாங்கள் ஏன் காரில் வந்தோம் அப்படின்னா, நம்ம தான் உங்களுக்கே தெரியுமே, நம்ம தான் இப்போ நிறைய ஜீவராசிகள் நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால அவங்களுக்கு எல்லா இடமும் அவங்க இருக்கிற இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு, ஏன்னா வரத்துக்கு எப்படியும் வந்து மத்தியானம் சாயங்காலம் போல் ஆகிடும் அப்படின்றதுனால அவங்களுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். சரி, அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க இது உள்ளே ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி போகும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எய்த்தாப்பில் பார்த்தீங்கனாலே வாழ்முனீஸ்வரர் இருப்பார். எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். மழைன்றதுனால அந்த ஏரியா கொஞ்சம் தாழ்வாக இருக்கிறதுனால ஃபுல்லாகவே ஒரே வெள்ளமாக இருந்துச்சுங்க. அதுலேயுமே நாங்கள் விடாமுயற்சியாக நம்ம வந்து தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பி எல்லாமே வந்தாச்சு. அங்கே பாருங்கள், வேஷ்டிலாம் கட்டிகிட்ருக்காங்க முனீஸ்வரனுக்கு. இந்த சைடு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பசங்களுக்கும். ஒரு பொண்ணு, எங்கள் மாமாவுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருக்குமே தான் சேர்த்து மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் காது குத்த போகிறோம். இங்கே வேல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து maduraiveeran இருக்கார். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ மழை பெஞ்சிச்சுங்க. function அந்த வந்து காது குத்துற வரைக்கும் மழை இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பும் போது மழை பிடிச்சிக்கிச்சு, நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. இப்போ தாங்க ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதனால் கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பிரைட்டாக ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பாக உங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு ஒன்றுங்க. எவ்வளோ நமக்குள்ளே மனஸ்தாபங்கள் என்ன இருந்தாலுமே பங்காளிகள்லாம் சேர்ந்து கண்டிப்பாக வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக போங்க. இப்போல்லாம் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்க தனித்தனியாக போயிட்டு அவங்கவுங்க வந்துடுறாங்க. சில பேர் அவங்க ஃபேமிலியிலே இப்போ நாலு பேர் இருக்கோம், அஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த அஞ்சு பேர் கூட வந்து ஒன்றா போக மாட்டேங்கிறாங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒரு நாள் போயிட்டு வராங்க, அடுத்த மாதம் பார்த்தா ஒய்ஃபு, அந்த மாதிரி மாறி மாறி போயிட்டு வராங்க. அப்படிலாம் பண்ணாமல் எல்லோரும் வருஷத்துக்கு ஒன் டைமாவது சேர்ந்து எல்லோரும் வந்து குலதெய்வங்களுக்கு வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பார்த்திங்களா, எல்லாருமே வந்துட்டாங்கங்க. மழை அப்படின்றதுனால எல்லாருமே உள்ளேயே உட்காந்துருந்தோம். அப்புறம் தாய் மாமா சீர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தாய் மாமா சீர்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் அவங்களாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கூம்பு அந்த இதெல்லாம் எள் இது அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அரிசிலாம் வச்சு கூம்புலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அது பழ வகைகள், அப்புறம் தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ட்ரெஸ்ஸு, விளக்கு, தோடு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே சூப்பராக எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் முறை செய்கிறவங்க எல்லாருமே தனித்தனியாக வரிசை வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அத்தை முறை உள்ளவங்க, பாட்டி எல்லோரும் அவங்களாமும் தனித்தனியாக வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சைடில் வந்து நம்மளோட வேலையை நம்ம சைடில் பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு நானும் தர்ஷினியும் விலாக் எடுத்துகிட்டு இருந்தோம், வீடியோஸ் விலாகில் போடுறதுக்கு. நம்ம ரெண்டு பாப்பாவுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நம்ம வந்து வெளியில் எங்கேயும் அழைச்சிட்டு போகிறதில்ல. வெளியில் அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி மட்டும்தான் எங்கேருமே வெளில போவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபேம் கூட்டு குடும்பம் மாதிரி எல்லாருமே அட் அ டயத்தில் நம்ம வந்து மீட் பண்ணி பேசி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நான் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பெரியவங்களுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் பெரிய நாத்தனார் இந்த சைடு, இந்த சைடு உள்ளவங்க வந்து என் நாத்தனார், அவங்க பசங்க, அவங்க ஹஸ்பண்டு, அவங்களும் வந்து mayavaram தான். அவங்க அப்படியே அங்கேருந்து வந்துட்டாங்க. காது குத்துறதுக்கு முன்னாடி வந்து சாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணணும் இல்லையா, அதனால் வந்து சாமியை வந்து குளிப்பாட்டி தீபாராதனைலாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கோயிலில் வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அம்மனுக்கு தான், காத்தாயம்மனுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லா ப்ரொசீஜரும் செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து maduraiveeran, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா valmuni. பாருங்கள், மொட்டை அடிக்கிறாங்க தம்பிக்கு. அப்புறம் பாப்பாவுக்கும் அடித்து முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா நாங்கள் ட்ரெஸ்லாம் பண்ணி விட்டுட்டு இருந்தோம் ஒரு சைடு. அதுக்கிடையில் சீர் வச்சு கொடுக்குறவங்கலாம் முன்னாடியே சீர் வச்சிடுறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சீரோடு சேர்த்து ட்ரெஸ் அவங்க ட்ரெஸ் எல்லாருமே வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் வந்து காது குத்துவோம். அத்தை முறை உள்ளவங்க, மாமா முறை உள்ளவங்க, மாமானா தாய் மாமா இல்லாமல் வந்து அவங்க அம்மா வழி மாமாலாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே வரிசை வச்சு ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. இவங்க தான் எங்கள் மாமா, அக்கா. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் நல்லா நாங்கள் ட்ரெஸ்லாம் பண்ணி விட்டுட்டு மொட்டையில் நல்லா சந்தனம்லாம் பூசிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் உட்கார வச்சோம். பெரியவங்களை விட குட்டீஸுங்க தான் ரொம்ப பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. கீழே வேறு வந்து ரொம்ப மார்பிள்ஸ் மாதிரி போட்டிருந்ததுனால மழையும் அதுவுமா வெளில வெளில போயிட்டு வந்துட்டு இருந்தோமா, ஈரமாக இருந்துச்சு. பயந்துகிட்டே இருந்தோம், பசங்க எதுவும் விழுந்துடுதானே. அப்படிலாம் எதுவும் நடக்கலை. அதே போல் அக்கா ரொம்பவே டென்ஷனாக இருந்தாங்க. மாமாவும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டாங்க போயிட்டு போயிட்டு வந்ததுனால.
அப்புறம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ரெண்டு சைடு விளக்கெலாம் வச்சுட்டு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மாமா, அதாவது தாய் மாமனுங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அவங்க மடியில் வந்து ஒரு ச ஒரு ஒருத்தவங்க மடியில் வந்து தம்பி, ஒருத்தவங்க மடியில் வந்து பாப்பா உட்கார வச்சுட்டோம். அதுக்கு இவங்க தான் வந்து எங்கள் பெரிய மாமா. ஒரே ஃபன்னாக இருந்துச்சு. அவங்களெல்லாம் உட்கார வச்சு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
நல்ல வேலைக்கா லீவ் டேஸாக போயிடுச்சு அன்றைக்கி. கவர்மெண்ட்டே லீவ் விட்டுட்டாங்க Matiladudurai க்கும் தஞ்சை மாவட்டத்துக்கும். ஸோ குழந்தைங்க எல்லாமே வந்திருந்தாங்க. இல்லைன்னா வந்திருந்துருக்க முடியாது, எக்ஸாம்ஸ் வேறு வச்சுருந்ததுனால.
ஆளாளுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் விடலை, சைடில் நாங்களும் தர்ஷினியும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். மித்ரா தான் ஓயவே இல்லை, பசங்களோடையே தான் விளாண்டுட்டு இருந்தா. ஓடி ஓடி பயந்துகிட்டே இருந்தோம், விழுந்துடாதடி விழுந்துடாதடின்னு சொல்லிகிட்டு இருந்தோம்.
மழை லைட்டாக விட்டுருந்துச்சு. அப்புறம் இவங்க தான் எங்கள் பெரிய ஒப்படியார், பெரிய மாமாவோட ஒய்ஃபு.
அழகாக க்யூட்டாக கிளம்பிட்டாங்க. பாப்பா காது குத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவளுக்கு தெரியல வலிக்கும்னு, அதனால் ஃபஸ்ட்டு சிரிச்சிட்டு நல்லா ஜாலியாக தான் விளாண்டுட்டு இருந்தா. காது குத்தும்போது தான் அலப்பறை கட்டி அடிச்சிட்டா. அவளுக்கு குத்துறதுக்கு முன்னாடியே அவள் அழுவ ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா தம்பிக்கு குத்துறது குத்துறதை பார்த்துட்டு.
அதே மாதிரி சென்டரில் நிற்கிறா பாருங்க பாப்பா, அவள் தான் வந்து எங்கள் பெரிய பாப்பா, பெரிய மாமான்னு சொன்னேன் இல்லையா, அவங்க பொண்ணு.
காது வந்து எதுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம குத்துறோம் அப்படின்னா வந்து அந்த நரம்பு வந்து உணவு மண்டலத்துக்கும் நம்ம வந்து காது குத்துறோம் இல்லையா, அதுக்கும் உள்ள நரம்புக்கும் வந்து நமக்கு எல்லா நரம்புகளுக்குமே வந்து நமக்கு வந்து சம்மந்தங்கள் நிறையா இருக்குன்றதுனால குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகும் அப்படின்றதுக்காக தான் ஒரு வயசுலேயே குத்தணும்னு சொல்லுவாங்க. எங்கள் வழக்கப்படி நாங்கள் எந்த பிள்ளைக்குமே வந்து சீக்கிரமே குத்தலை, கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே குத்துனோம். ஒரு ஒரு குல வழக்கப்படி அவங்கவுங்களுக்கு வந்து மாறுபடும் அது. இருந்தாலும் வந்து மொட்டை அடித்து காது குத்துறது வந்து அந்த காலத்துலேருந்தே சம்பிரதாயம் சம்பிரதாயம் வந்து நம்ம வந்து அதை வந்து நடத்திகிட்ருக்கோம் இல்லையா. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனாகவே வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து எல்லாருமே எடுத்து செய்வாங்க. இது வந்து காதும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓம்காரம் உடையதுனால ஓம்ங்கிறதுல வந்து அந்த புள்ளி வச்சா தானே ஃபினிஷ் ஆகும், அதனாலையும் அது ஒரு காரணம் சொல்லுவாங்க. அந்த புள்ளி வைக்கிறது, அந்த ஓட்டை போடுறது வந்து காது கொத்தி தோடு போடுறது வந்து ஓம்காரம் அப்படிங்கிறதுனால அதையும் சொல்லுவாங்க. அவங்க தான் ரெண்டு மாமா மடியிலையும் வந்து பசங்களை நாங்கள் உட்கார வச்சுட்டோம். உட்கார வச்சுட்டு அப்புறம் தாய் வழி எங்கள் அக்கா இருக்காங்களா, அவங்க வழி மாமாங்க இருப்பாங்களே, அவங்க தம்பிங்க, அவங்க அம்மா வழி, அதாவது இவங்க ரெண்டு பேரும் அப்பா வழி, அம்மா வழி உள்ளவங்க வந்து ரெண்டு பேரையும் மாலை போட சொல்லியாச்சு பசங்களுக்கு. ஏன்னா யாரையும் வந்து நம்ம ஒதுக்கிட்டு செஞ்சோன்னு இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து இது பண்ணியாச்சு. மாலை போட்டு உட்கார வச்சதுக்கப்புறம் தோடை எடுக்கவுமே தம்பி மூஞ்சே மாறிடுச்சு அப்படியே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
தம்பி பேர் சாய் சபரி, பாப்பா பேர் சாய் சபரிகா.
பயந்துகிட்டே தான் இருந்தான். அவன் குத்துறதுக்கு முன்னாடியே எல்லோரும் வேறு நாங்கள் வாழைப்பழத்தை எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க ரெடியாக வச்சுக்கோங்க அப்படின்லாம் வேறு சொல்லிகிட்டு இருந்தாங்க. வேணாம் வேணாம் அப்படின்னு அப்புறம் கொஞ்சம் பேர் சொன்னாங்க.
சரியான அழுகைங்க பிள்ளை பாவம் ரொம்ப அழுதுட்டான். ஆனால் இது குத்துறத வந்து நம்ம டீட்டெயிலாக போட்டால் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நான் ப்ரீஃபாக போடலை, லைட்டாக குத்தும் போது மட்டும் அந்த அந்த சில சில இது மட்டும்தான் போட்டிருந்தேன். ரொம்பவே அழுதான், பாவமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு இதுன்னா, பசங்க நம்ம பசங்க வந்து லைட்டாக ஏதாவது ஒன்று கீழே விழுந்தாலோ இல்லை ஏதாவது ஒன்று லைட்டாக அதுங்க சிணுங்குனாலே நம்ம வந்து பதறுவோம் இல்லையா? ஆனால் இந்த காது குத்து function மட்டும்தாங்க நம்ம பிள்ளைங்க வந்து கத்துனா கூட அழுதா கூட நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுவோம், எல்லாருமே சிரிப்போம். ஏன்னா வந்து அதுங்களுக்கு வந்து அந்த காது குத்தி அந்த தோடு போட்டு பார்க்குற சந்தோஷங்கிறது வந்து அதை வந்து சொல்ல முடியாத வார்த்தைகள் அளவே இருக்காது. அந்தளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அழுகும்போது கூட சரிப்பா சரிப்பா அழுகாதப்பா அழுகாதப்பா நம்ம சிரிச்சுக்கிட்டே தான் எல்லாருமே சொன்னாங்க. பாருங்களேன் பாப்பாவை தம்பிக்கு குத்தும் போதே இவ அழுக ஆரம்பிச்சிட்டா, ஐயோ எனக்கு வந்து வலிக்கும் நான் குத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சமாதானப்படுத்திகிட்டு இருந்தோம். இல்லை பாப்பா அதெல்லாம் வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அவனை தம்பி அழுகிறத பார்த்துட்டு மித்ரா ஒரே அழுகு அழலுன்னு அழுகுறாங்க. அவ சரி என்னென்னா அண்ணனை வந்து அழுவ விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தா. அப்புறம் தம்பியை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு அப்புறம் பாப்பாவுக்கு குத்த ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் குத்தி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து அத்தை எல்லாம் இருக்காங்க இல்லையா, அத்தைங்க எல்லோரும் சேர்ந்து வந்து ஆரத்தி எடுத்து அவங்களுக்கு வந்து திருஷ்டிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் திருஷ்டி எல்லாம் போகிறதுக்காக பாட்டெல்லாம் பாடி நல்லா சூப்பராக அத்தைங்க எல்லோரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து வெளில கொண்டு போய் அதை வந்து ஊற்றியாச்சு. கொஞ்சம் அப்போ தான் அழுகையே ஸ்டாப் ஆணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர், தம்பி கூட கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்து கொஞ்சம் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்தான். பாப்பா தான் அவங்க தாத்தா பாட்டியை விட்டு இறங்கவே இல்லை. நானும் ஃபோட்டோஸ்க்கு வா பாப்பாங்கிறேன், கூப்பிட்றேன், வாடி அப்படின்னு சொல்கிறேன், வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. ஒரே அழுகை, தாத்தாவோடையே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் லாஸ்ட்டாக ஃபோட்டோஸ்க்கு வந்து நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல. அப்புறம் எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணோம். அந்த அரிசி பூலாம் வச்சு பண்ணோம் இல்லையா, அந்த இது அர்ச்சதை போட்டு எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்கங்க. பார்த்தீங்களா, தம்பி கூட கொஞ்சம் கேஷுவலாக எழுந்திரிச்சு சிரிச்சிட்டு இருந்தான். பாப்பா தான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக ஒரு பைய அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எங்கள் அக்கா வந்து ரொம்ப வந்து முருகனோட பக்தை, தீவிர பக்தை பைத்தியம்னே சொல்லலாம். அதோட வெளிப்பாடாக அந்த பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் ஃபோட்டோ போட்டு அந்த பையில் வந்து ஒரு கிண்ணம் சில்வர் கிண்ணம் வச்சு அதுலேயும் வந்து எல்லாம் போட்டு அழகாக கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மதுரை வீரனுக்கு வந்தோம். maduraiveeran சாமிகிட்ட வந்து அவருக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு அவருக்கு தீபாராதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறமா வால்முனீஸ்வரருக்கு வந்து அவருக்கும் அதே மாதிரி எல்லாமே ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சுட்டு நான் எல்லா பசங்களையும் கூப்பிட்டேன். ஏன்னா வந்து நம்ம function வர்றது வந்து எல்லாரையும் மீட் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து ஒரு ரேரான ஒரு விஷயமா இருக்குது, எல்லா பசங்களையும் ஒன்றா பார்க்குறதே. அதனால வந்து இது ஒரு நமக்கு ஒரு மெமரிஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துப்போம்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டேன்.
பார்த்தா எங்கள் பெரிய மாமியார் இங்கேருந்து, நான் தான் வீட்டுக்கே பெரியவங்க, என்னை வச்சு நீங்கள் என்ன ஃபோட்டோ எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. இது எங்களுக்கு ரொம்ப பொக்கிஷமான ஒரு ஒரு ஃபோட்டோவாக நாங்கள் வந்து இதை வந்து நினைக்கிறோம். எல்லா பசங்களுமே எல்லா பேர பிள்ளைங்களோடையுமே அவங்க நின்று வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பிரகாரத்தை சுற்றி வரணும் இல்லையா? பிரகாரத்தை நாங்கள் எல்லாருமே சுற்றி வந்தோம். பசங்க பெரியவங்க எல்லாருமே வந்து பிரகாரத்தை நாங்கள் வந்து சுற்றி வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே கி ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் சேவல் வந்து விடணும், கெடா வெட்டுறதா வேண்டியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுனால கெடா வந்து இப்போ வெட்டக்கூடாதுன்றதுனால நாங்கள் தை மாதம் வெட்டலான்னு இருக்கோம். அதுக்கு பதிலாக சேவல் விட்டாச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் போய் அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.